வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலனை எப்போதுமே சொல்கிறதாங்க. ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஃபஸ்ட்டு பொது பலன்கள் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களோட என்ன தசாபுத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். வீடியோ ரெண்டு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் இருந்து பத்தாம் அதிபதி மூன்றில் இருக்கும். தொழில் நிறைய மாற்றங்கள், நிறைய சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து சூரிய சாரத்தில் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள், ஒப்பந்தங்களால் புதிய கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப கேட்டிருந்தால் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கணும் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் என்ன வேணால் செவ்வாய் வந்து செவ்வாய் சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மூன்றில் குரு. ஸோ மூன்றில் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனுடைய சாரத்தில் போது வேலையில் நல்ல மாற்றங்கள், வேலையில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பான மாற்றங்களாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி மூன்று எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து நாலில் இருக்கும்போது தாயாருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அது மட்டும் வந்து பார்த்து நடத்துக்கணும். நாலில் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. அது வந்து சூரியன் சாரத்தில் இருக்கும்போது தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் இது மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். சில பேர் வந்து வீடு வாசல் வண்டி வாகனங்கள் ஏதாச்சும் வந்து லோனில் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை கொடுக்குதுங்க. ஸோ நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது, அது மட்டும் இல்லாமல் சில பேர் புனித யாத்திரைகள் நடத்துறது போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், வேலையில் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டம் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்சி பலத்தோடு நாளில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல நல்ல ரீதியில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட சாரத்தில் போகும்போது வீடு நிலப்புலங்களால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் சில பேருக்கு இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நாளில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் வந்து அந்த சுக்கிர தசா புத்தி அந்த அவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அந்த மூன்று எட்டுன்னும் போதே அது வந்து கொஞ்சம் நம்மளை எமோஷன்ஸ் படுத்தும். ஸோ அதனால் வந்து செவ்வாயோட சாரத்திலும் பார்த்து பேசுகிறது, ஏதாச்சும் குடும்ப கமிட்மெண்ட்டில் வந்து ஒரு டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்குங்க. ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் இரண்டில் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்தவர்களுக்கும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், போகணும் வரணுன்றவங்களும் ரொம்ப சிறப்பான ஒரு வளர்ச்சி கிடைப்பது. குடும்பத்திற்கு வந்து நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு, தந்தை தந்தை சார்ந்த உறவுகள், தந்தை சார்ந்த சொத்துக்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது தொழில் நிறைய மாற்றங்கள் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாம் நிறைய சேஞ்சஸ் பண்ணுறது, தொழில் சார்ந்த விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டு அதனால் கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பதினொன்றாம் அதிபதி சனி வந்து பன்னிரெண்டில் இருந்து நல்ல லாபங்கள் இருந்தாலும் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களுக்கு அவருக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். அதை மட்டும் தவிர்க்க முடியாது. நிறைய பிரயாணங்கள், நிறைய அலைச்சல் இருக்கும். பட் ஆனால் அடுத்த கட்டத்துக்கு போனால் நம்ம வந்து அந்த விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பொது பலன்களாக வருதுங்க. ஸோ பொது பலன்களை தவிர மற்றபடி வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி நடக்கும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக இருந்து நாளில் இருக்கும் வீடு சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. வண்டி வாகனங்கள்லாம் லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் குழந்தையோட வளர்ச்சிகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி அந்த நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்க பெருத்த வருமானங்கள், தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்களாக நல்ல லாபங்கள் வர்றது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல வெற்றிகள், நல்ல சந்தோஷங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அது வந்து சுக்கிரனுடைய சார்ந்தவும் சின்ன சின்ன மன உளைச்சலை கொடுத்துரும். அதுதான் வந்து சின்னதாக ஒரு மைனஸு. அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து ராசியிலே இருந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய சந்தோஷங்கள் குதூகலம்லாம் இருந்தாலும் சின்னதாக ஒரு ம மன போராட்டங்கள் இருக்கும். பட் ஆனாலும் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். போதும் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் சில பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் சில பேருக்கு வந்து லோன்ஸ் மூலியமாக புதிய வாய்ப்புகள் வரும். ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மீன லக்னமாக வந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்திங்கன்னா மூன்றில் இருந்து அதுவும் சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. சில பேர் வந்து பழைய வீட்டை விற்று புது வீடு வாங்கலாம், அதனால் வீடு விற்கலாமாங்கிற எண்ணங்களும் வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. சில பேர் வந்து வீடு பேரில் வந்து லோன் வாங்குறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மீன லக்னமாக இருந்து சனி தசாபதியும் சனி வந்து பன்னிரெண்டு இருந்து மூணு இருக்கும், நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஓகேங்களா? சனி தசாபதியாலும் கொஞ்சம் நிறைய ட்ராவல், நிறைய அலைச்சல் இருக்கும். பட் என்ன வருமானம் வருமானம் நல்ல வருமானங்களும், பட் இந்த ஒரு எமோஷன்ஸும் சில பேர் தூக்கம் வராமல் கொஞ்சம் தவிப்பீங்க. ஸோ இது எப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடும் குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நல்லது நல்ல ஒரு பிரார்த்தனை, குலதெய்வத்தை வேண்டுறது நல்லது. எனக்கு குலதெய்வம் தெரியாது அப்படின்றவங்க வந்து ஹரிஹர சுதன் ஐயப்பன், ஸோ ஐயப்பனை வந்து வழிபாடு பண்ணிங்கன்னா அது குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு அவர் தான் குலதெய்வம். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு கும்பிட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, அதனால புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள்னா நாலில் ஆட்சி பலத்தோட இருக்கும்போது சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல லோனில் வந்து வண்டி வாகனங்கள் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அதனால கேது வந்து ஏழுலேருந்து சந்திரனுடைய சாரத்தில் போது நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். பட் இருந்தாலும் கணவன் மனைவியினோட சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் குழந்தைகள் விஷயத்தில் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். பட் லாபங்கள் ரொம்ப நல்ல லாபங்கள். சில பேர் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களும் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குங்க. ஸோ மீன லக்னமாக சுக்கிர தசாபுத்தி சொத்துக்கள் வீடுகள் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வரும். ஏன்னா வந்து அவர் மூன்று எட்டாம் தேதி நாலு இருக்கும்போது தாயாருக்கும் உங்களுக்குமே வந்து ஒரு கருத்து மோதல் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை மூலமாக கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Week so tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆத்மகாரகன். ஸோ ஆத்மகாரகன்னா யாருன்னா ஒருத்தருக்கு வந்து இஷ்ட தெய்வம், எனக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இந்த தெய்வத்தை வழிபட்டால் எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டம் இருக்குது, பன்னெண்டு கட்டம் இருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த பன்னெண்டு கட்டத்தில் வந்து முப்பது முப்பது டிகிரி ஒரு ஒரு கட்டமும். ஸோ இது வந்து ஒரு கணக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது எந்த கிரகம் அதிகமான டிகிரி, இப்போ முப்பது பாகை இருக்குன்னா எது அதிகமான டிகிரி இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு ஆத்மகாரகனாக வரும். ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக போகலாம். அது மட்டும் இல்லாமல் அது கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான கிளாரிட்டி வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். ஸோ அது வந்து எந்த மாதிரி விஷயங்கள், இப்போ உதாரணமாக ஒரு சூரியன் அதிக டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது வந்து முப்பது டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். முப்பது டிகிரி ஒரு கட்டம்னா அதில் வந்து சூரியன் இருக்குன்னு வைங்களேன். அதில் வந்து நீங்கள் உங்கள் எல்லா கிரகத்தையும் பார்க்கும்போது எந்த கிரகம் அதிகமாக இருக்கோ அதை வந்து நம்ம ஆத்மகாரனாக எடுத்துப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு உபவாச, அதாவது உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வமாக அது வழிபடுவோம். அந்த உபாசனை தெய்வங்கிற போது சூரியனாக வருதுன்னு வைங்களேன், ஈஸ்வர வழிபாடு. ஸோ மனதார இறைவனை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து அந்த ஈஸ்வர வழிபாடு வந்து சூரியனுக்கு வருங்க. ஸோ சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயிலில் இருக்க அம்மன். ஸோ அது சொர்ணாம்பிகை, பாலாம்பிகைன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களை வழிபாடு பண்ணும்போது அது வந்து அந்த உபாசனை தெய்வமாக இருந்து உங்களோட பேசுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய், செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும் முருகன். ஸோ முருகனை வந்து உபாசனை தெய்வமாக எடுத்து ஓம் முருகா ஓம் முருகன் பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு. ஸோ என்றைக்குமே வந்து ராகுன்னும் போதே காளி. ஸோ மா காளி, நல்ல ஒரு உக்கிரமான ஒரு காளி தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த ராகுங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு வக்கரகாளியை வணங்குறீங்கன்னு விஷயம், ஓம் வக்கரகாளி வக்கரகாளின்னு சொல்லும்போது அது வந்து உங்களை வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கும், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி குரு, குரு வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா பெரியவர், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், சாய்பாபா, காஞ்சி பெரியவர், இந்த மாதிரி பெரியவர்களை வழிபாடு பண்ணுறதை வந்து உபாசனை தெய்வமாக இருக்கும். ஓம் சங்கராச்சாரிய நம்ம ஓம் சங்கராச்சாரிய மனதார வழிபாடணும், ஓம் சாய்பா ஓம் சாய்பான்னு வணங்கலாம். ஸோ அந்த மாதிரி வணங்கும் போது அது வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அது சிறப்பான பலன். அதே மாதிரி சனி, சனினும் போதே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு சனி வந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போவோம். அது எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படின்னு ஹரிஹரசுதன் ஐயப்பனை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட ஹெட் குவார்ட்டரே அவர் தான். ஸோ அதை வணங்கும் போது அதை வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி லைஃப்பில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து அதே கூட்டு போங்க. இது வந்து டெய்லி பண்ணணும். டெய்லி வந்து ஒரு நூற்றி எட்டு மாலை விற்கிது இல்லைங்களா, அதை மரத்தில் இருக்கும், இல்லை ஸ்படிகமாக இருக்கலாம், எதை வேணா இருக்கலாம், ஜஸ்ட் கவுண்டிங் தான். ஸோ இப்போ ஐயப்பன்னா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சொல்லணும். சொல்லும்போது மனதார சொல்லுங்கள். ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் வந்து புதனாக இருந்தால் பெருமாள், பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். கேதுவாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து வந்து விநாயகர், ஆஞ்சநேயர் யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தருங்க. ஸோ இதை வந்து வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. அதே வந்து சுக்கிரனாக இருந்தால் மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி வந்து மனதார வழிபடுங்க. அது வந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி வழிபடும் போது கண்டிப்பாக வந்து நல்ல கிளாரிட்டியை கொடுக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. நீங்கள் அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள்.
லைஃப்பில் வந்து நம்மளை தேடி நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.